மத்திய அரசாங்கம் அவர்கள் பார்த்து போடுகின்ற பிச்சை. யார் வீட்டு பணத்தை யாருக்கு பிச்சை போடுறது? பொது விநியோக திட்டத்தை மிக சிறப்பாக கட்டமைக்கப்பட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழகம். நியாயமா அனைத்து மாநிலத்தில் கொடுக்கிற அனைத்து பொருளும் இந்த அரசு பணமாக தான் நாங்கள் தருவோம் சொன்னா நீ அதுக்கும் பணம் கொடு. இந்த மூதாவிங்க 43 வருஷமா ஆள்றாங்களே, எந்த வளர்ச்சியாவது இருக்கிறதா? நீ இப்பயாவது யூனியன் பிரதேசமாக இருக்கிற, நீ இன்னும் கொஞ்சம் ஏமாந்து இந்த எம்பி எலெக்ஷன்ல அவனுக்கு ஓட்டு போட்ட அடுத்தது முனிசிபல் சேர்மன் ஆயிடுவார் உங்க என்ஆர். என்ஆர் காங்கிரஸ் தொடங்கப்பட்டதுடைய நோக்கமே மாநில அந்தஸ்து பெறுவதற்காக தான் இந்த இயக்கமே தொடங்கப்பட்டது. மாநிலங்களுக்கான நிதியை மத்திய பாரதிய ஜனதா அரசு தர மறுக்கிறது என்று டெல்லியிலே அமர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இங்கு வாய்ஸ் அவுடால் விட்டுக் கொண்டிருக்கிறார். IAS IPS முழு அதிகாரமும் அவர் ஆளுமை செய்கின்ற அதிகாரம் அன்னைக்கு நாராயணசாமி கிட்ட இருந்தது. அன்னைக்கு என்ன சிரிச்சிட்டு இருந்தார் அந்த நாராயணசாமி? நீ ஏன் அரசாங்கத்து பணத்தை எடுத்து 400 கோடி ரூபாய் போட்டு ஸ்மார்ட் மீட்டர் போடுற? எங்க தமிழ்நாட்டில் ஒருத்தர் இப்ப ஒரு மந்திரி, பாவம் ஜெயில இருந்து இருக்கிற ஒரு மந்திரி, ஒரே மந்திரி இந்த இந்தியாவில் தான். அவசியமா அந்த 400 மீட்டர் கொடுத்து 400 கோடி ரூபாய் கொடுத்து ஸ்மார்ட் மீட்டரை போட்டு தனியார்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை இந்த முதலமைச்சர், இந்த பாரதிய ஜனதாவும் இந்த மக்களுக்கு விளக்கணும். மத்திய அரசாங்கத்தை கையேந்த வேண்டியதில்லை, பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய பணத்தை வைத்துக் கொண்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றலாம். பெருக்கிறதுல இருந்து மேனேஜர் வேலை வரைக்கும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் பாண்டிச்சேரிக்கும் வேலை இல்லை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சியெல்லாம் கிடையாது, அவனும் அடிப்படை உறுப்பினர்லாம் கிடையாது. எல்லாம் இந்த என்ஆர் காங்கிரஸ்ல இருந்து போனவன், இந்த காங்கிரஸ்ல இருந்து போனவன், நாராயணசாமி பிடிக்காம போனவன், இந்த என்ஆர் பிடிக்காம போனவன், அவன் தான் போய் சேர்ந்துருக்கிறான். மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காத இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது? புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கிறது. யூனியன் பிரதேசமாக இருப்பதால் இந்த மாநிலத்திற்கு தேவையான அத்தியாவசிய திட்டங்களை, பணிகளை நிறைவேற்ற முடியவில்லை, செயல்படுத்த முடியவில்லை. எதை எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்துடைய அனுமதிக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு ஆயாவை நீங்கள் போடுவதாக இருந்தாலும், தெரு பெருக்கிறவர்கள் போடுவதாக இருந்தாலும் முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம்? அவருக்கு இருக்கின்ற உச்சபட்ச அதிகாரம் என்னவென்றால், யாரை வேண்டுமானாலும் அமைச்சராக நியமிக்கலாம், அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கலாம். இது ஒரு முதலமைச்சருக்கு இருக்கிற, உலகம் முழுவதும் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைவர்களுக்கு இருக்கிற அதிகாரம். ஆனால் இந்தியாவில் மட்டும், யூனியன் பிரதேசமான அந்த பாண்டிச்சேரியில் மட்டும் உங்கள் முதலமைச்சர் ஒரு அமைச்சரை நீக்குகிறார். நீக்கிய பிறகும் 2 மாத காலம் அவர் பதவியிலே தொடர்கிறார். இப்படி ஒரு மானங்கட்ட ஒரு பதவி தேவையா? ஒரு முதலமைச்சருக்கு தேவையா? தன் அதிகாரத்தை கூட பயன்படுத்த முடியாத அளவிற்கு மத்திய அரசாங்கத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை மாற வேண்டும். இந்த மாநிலத்திற்கு தேவையான வளர்ச்சிக்கு, அபிவிருத்திக்கு, அடிமட்ட மக்களுக்கு, தாய்மார்களுக்கு, மாணவர்களுக்கு, விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்களை போட வேண்டும் என்றால் அந்த திட்டங்களுக்கு நிதி தேவை, நிதி ஆதாரம் தேவை. அந்த நிதி ஆதாரத்தை பெருக்குகின்ற அதிகாரம் அந்த ஆளுகின்ற அரசுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் அந்த நிதி ஆதாரங்களை பெருக்கி தன்னுடைய நிதி ஆதாரத்தை வைத்து தனக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு திட்டங்களை சிறப்பாக தீட்டி செயல்படுத்த முடியும். ஆனால் இங்கே மாநில அரசு பாண்டிச்சேரிக்கு யூனியன் பிரதேசம் இருக்கின்ற காரணத்தால் இல்லை. அதற்காக இங்க பாண்டிச்சேரியிலே நிதி இல்லை என்று அர்த்தம் இல்லை. இன்னும் கேட்டால் அண்டை மாநிலத்தில் இருக்கின்ற வியாபாரங்கள் எல்லாம் இங்கே பாண்டிச்சேரியில போனால் குறைந்த விலையிலே பொருள் கிடைக்கும் என்று சொல்லி இங்கே வந்து வியாபாரம் செய்வதால் அங்கே வருவாய் குறைகிறது, இங்கே வருவாய் கூடுகிறது. வருவாய் உண்டு, புதுச்சேரி மாநிலத்திலே வருவாய் வருகிறது, வரி வருவாய் வருகிறது, வருமான வரி வருகிறது. ஆனால் இது அனைத்தும் எங்கே செல்கிறது? ஆளுகின்ற நீங்க தேர்ந்தெடுத்த உங்களுடைய அரசு கையிலே போகவில்லை, நேரடியாக மத்திய அரசாங்கத்துக்கு சென்று விடுகிறது. மத்திய அரசாங்கம் அவர்கள் பார்த்து போடுகின்ற பிச்சை.
யார் வீட்டு பணத்தை யாருக்கு பிச்சை போடுறது? உங்க பணம். நீங்க இந்த அரசாங்கத்துக்கு, பாண்டிச்சேரி அரசாங்கத்திற்கு, நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த அரசாங்கத்திற்கு கொடுக்கின்ற வரி அந்த அரசாங்கத்திற்கு செல்லாமல் எங்கோ டெல்லியில உட்கார்ந்து ஆண்டு கொண்டிருக்கின்ற, அது காங்கிரஸ் அரசாகட்டும் பாரதிய ஜனதா அரசாகட்டும், அவர்கள் கையிலே போகிறது. அவர்கள் போடுகிற பிச்சை போடுகிறார்கள். ஒரு திட்டத்துக்கு 1000 கோடி ரூபாய் தேவை என்றால் 50 கோடி எடுத்துக்கும். சம்பளம் கொடுக்க முடியல. இங்க சொன்னாங்க, திட்டங்களை நிறைவேற்ற முடியல, ரேஷன் கடை இல்ல, ரேஷன் பொருட்கள் கொடுக்கப்படவில்லை. உண்மையிலே இது அதிர்ச்சிகரமான விஷயம். இன்னைக்கு இந்தியாவிலே பொது விநியோக திட்டத்தை மிக சிறப்பாக கட்டமைக்கப்பட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழகம். கிட்டத்தட்ட 50,000 ரேஷன் கடை இருக்குது தமிழ்நாட்டில். மாண்புமிகு அம்மா அவர்கள் கொடுத்தாங்க தேர்தல் வாக்குறுதி, 20 கிலோ அரிசி மாதந்தோறும் அந்த மக்களுக்கு இலவசம், பாமாயில், எண்ணெய், சர்க்கரை எல்லாம் மானிய விலையில இன்னைக்கும் தராங்க. மானிய விலையெல்லாம் என்ன? அரிசி வெளியில 60 ரூபாய் 50 ரூபாய் விற்கிறதுனா இங்கே 20 ரூபாய்க்கு அரசு கொள்முதல் பண்ணி அந்த 30 ரூபாய் அரசு மானியமா கட்டிடும். 50 ரூபாய்னா 20 ரூபாய் தான் அரசு, 30 ரூபாவை மானியமா அரசு கொடுக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திலே மானியமா கொடுக்கிற அந்த இலவச அரிசிக்கு மட்டும் 7000 கோடி ரூபாய்க்கு மானியமா தருது. ஆனால் இங்க என்ன பண்றாங்க? 50 ரூபாய் அரிசி, அப்போ உனக்கு காசா போடுறான்னு சொல்றாங்க. நீ எவ்வளவு கொடுக்கணும்? 50 ரூபாய் இல்ல தரணும். உனக்கு எவ்வளவு தராங்க? அந்த மானிய விலையில அரிசி 10 ரூபாய் 15 ரூபாய் முழுமையானதான் தரணும். இங்க மாநில செயலாளர் சொன்னது போல 33 ரூபாய் இல்ல, 33,000 லேப்டாப், 33,000 ரூபாய் ஒரு லேப்டாப். நீ அந்த 33,000 ரூபாய் கொடுத்துரு, அரிசி பணமா கொடுக்கறல்ல, அப்ப லேப்டாப் காசையும் கொடு. அது குறைஞ்ச விலையில வாங்கிக்கிறாங்க, இல்ல கூட போட்டு மேல. ஏன்னா அவர் சொன்னது போல லேப்டாப்ல அரசுக்கு, இந்த அரசுக்கு லஞ்சமாக போகிறது. 33,000னா மொத்தமா கொள்முதல் செய்யுன்ற போது அது 20,000 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க.
விலையை சொல்றேன். மொத்தமாக கொள்முதல் செய்யும் போது விலை இன்னும் குறையும். அந்த பணம் யார் போவது? இடைப்பட்ட பணம் அரசுக்கு செல்கிறது. நீ நியாயமா அனைத்து மாநிலத்தில் கொடுக்கிற அனைத்து பொருளும் இந்த அரசு பணமாக தான் நாங்கள் தருவோம் சொன்னா நீ அதுக்கும் பணம் கொடு, பணமா கொடு, மக்கள் வாங்கிக்கிட்டோம். ஆக மாநில அந்தஸ்து கொடுத்தாலே தவிர இந்த புதுச்சேரி மாநிலம் பிரதேசம் வளர்ச்சி அடையாது. இந்த 43 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன பார்த்தனோ இன்னைக்கும் ஒரு 4 துணி கடை வந்துக்குது, ஒரு போத்தீஸ்னு ஒன்று வந்துக்குது, அது ஒரு ராஜேந்திர ஸ்தான் ஒன்று வந்துக்குது. இதுதான் இந்த துணி கடை வந்து நீ போவியா? நீங்க போக முடியுமா அந்த துணி கடைக்குள்ள? யாரா நீங்க யாரா போக முடியுமா? கொள்ளச்சம் அவன் தான் போக முடியும். அந்த துணி கடை கூட எங்க வந்தது? 80க்கு பிறகு இந்த யூனியன் பிரதேசத்தை யார் ஆள்வது? காங்கிரஸ், திமுக, என்ஆர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கூட்டணி, இவன் தான் ஆள்றான். இந்த மூதாவிங்க 43 வருஷமா ஆள்றாங்களே, எந்த வளர்ச்சியாவது இருக்கிறதா? இந்த பாண்டிச்சேரிக்கு என்ன வளர்ச்சி வந்திருக்கிறது? ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், திமுக, இந்த பாரதிய ஜனதா இப்ப புதுசா வந்துக்குது. அவங்களே எவ்வளவு தேவலை. இவனை சாதாரணமா நினைச்சிடாத. நீ இப்பயாவது யூனியன் பிரதேசமாக இருக்கிற, நீ இன்னும் கொஞ்சம் ஏமாந்து இந்த எம்பி எலெக்ஷன்ல அவனுக்கு ஓட்டு போட்ட அடுத்தது முனிசிபல் சேர்மன் ஆயிடுவார் உங்க என்ஆர். நீ யூனியன் அந்தஸ்து இல்ல, நீ சேர்மன் போடாண்டுவான். ஏன்னா இந்தியா முழுவதும் இன்றைக்கு மாநிலத்துக்கு கொடுக்கப்படுற அதிகாரத்தையே இன்றைக்கு இந்த பாரதிய ஜனதா அரசு பறிப்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்தை இன்னைக்கு முறிக்க பார்க்கிறது மோடி அரசு. ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு உடை, ஒரு உணவு, எல்லாம். இதற்கு மேலும் ஜாக்கிரதையா. ஆகவே இந்த என்ஆர் காங்கிரஸ், அவர் சொல்றார் முதலமைச்சர், என்ஆர் காங்கிரஸ் தொடங்கப்பட்டதுடைய நோக்கமே மாநில அந்தஸ்து பெறுவதற்காக தான் இந்த இயக்கமே தொடங்கப்பட்டது. என்ன பண்ணிருக்காரு? ஏற்கனவே ஒரு முறை என்ஆர் காங்கிரஸ் தொடங்கி 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார். இப்போது மீண்டும் இரண்டாவது முறையாக இன்றைக்கு பாரதிய ஜனதா. அப்போதாவது நீங்க ஆண்டு கொண்டிருந்த போது காங்கிரஸ் உங்களுக்கு உதவி செய்யவில்லை சொன்னீங்க. இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த முதலமைச்சர் என்ன செய்தார்? இந்த 3 ஆண்டு காலம் மாநில அந்தஸ்தை பெறுவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்? குரல் எழுப்பியிருக்கிறாரா? நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியிருக்கிறாரா? நாடாளுமன்றத்தில் போராட்டம் செய்திருக்கிறாரா? டெல்லி போய் சந்தித்து பிரதமரை கோரிக்கை வைத்திருக்கிறாரா? இன்றைக்கு கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சீதாராமையா, கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் மாநிலங்களுக்கான நிதியை மத்திய பாரதிய ஜனதா அரசு தர மறுக்கிறது என்று டெல்லியிலே அமர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இங்கு வாய்ஸ் அவுடால் விட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் இந்த புதுச்சேரி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஏமாற போறீங்க? இன்னமும் இந்த காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த பாரதிய ஜனதா கட்சி சொல்வதை இந்த நாட்டு மக்கள், இந்த புதுச்சேரி மக்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆட்சியில் இருக்கின்ற போதே 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே, இங்கே புதுச்சேரியிலே முதலமைச்சர் நாராயணசாமி, மன்மோகன் சிங் அரசிலே மன்மோகன் அமைச்சர் பிரதம மந்திரி அவருடைய அமைச்சர் இலாக்காவிலே இணையமைச்சர், சக்தி வாய்ந்த இணையமைச்சராக இருந்தார். அப்போது இதே என்ஆர் முதலமைச்சர் இங்க என்ஆருக்கும் இந்த நாராயணசாமிக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட விரோதத்தால் இந்த பாண்டிச்சேரியுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டது. அன்றைக்கு இன்றைக்கு வாய்க்கிலேயே பேசுகின்ற இந்த நாராயணசாமி நினைத்திருந்தால் அன்றைக்கு மன்மோகன் சிங்கிடம் வாதாடி, ஏன்னா அவரிடம் தான் அந்த துறையே இருக்கிறது. பப்ளிக் கிரீவன்ஸ் IAS IPS முழு அதிகாரமும் அவர் ஆளுமை செய்கின்ற அதிகாரம் அன்றைக்கு நாராயணசாமி கிட்ட இருந்தது. அன்னைக்கு என்ன சிரிச்சிட்டு இருந்தார் அந்த நாராயணசாமி? அன்னைக்கு இந்த மாநில அந்தஸ்தை பெற்று தந்திருக்கலாம்ல, என்ன செய்தார்? அன்னைக்கு காங்கிரஸ் உங்களுடைய அமைச்சர் அங்கே மன்மோகன் சிங், என்ஆர் காங்கிரஸ், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார்? இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்தால் எங்கள் மோடி அதை செய்வார், இதை செய்வார். என்ன செய்தார் மோடி? இந்த 3 ஆண்டு காலம் இந்த பாண்டிச்சேரிக்கு இந்த மோடி என்ன செய்தார்? தைரியம் இருந்தால் இந்த பாரதிய ஜனதா கட்சி மேடை போட்டு சொல்லட்டும், இந்த பாண்டிச்சேரிக்கு எங்கள் ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசிலிருந்து இந்த திட்டங்களை, இந்த சிறப்பு நிதிகளை இந்த பாண்டிச்சேரிக்கு நாங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறோம். சொல்லுங்க, ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க.
அதற்கு நேர்மாறாக இன்னைக்கு என்ன நடக்குது? இந்தியா முழுவதும் இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் விற்கப்படுகின்றன, ஏல விடப்படுகிறது. குறிப்பாக மின்சாரத்துறை, மின் உற்பத்தி, மின் விநியோகம், துறைமுகங்கள், விமான நிலையங்கள், இது அத்தனையும் இன்னைக்கு யாரா வாங்குறானா? ஒரே ஆள் தான் வாங்குறான். ஒரே ஆள் தான் வாங்குறான். யாருறானா? அதானி. அதானி யாருறானா? பார்த்திருப்பீங்க, அதானியுடைய மனைவி எப்படி ஒரே ஆள். இந்தியாவுடைய உங்களுடைய சொத்து, நம்முடைய சொத்து, நம்முடைய வரிப்பணத்திலே உருவாக்கப்பட்ட அனைத்து துறைமுகங்களும், அனைத்து விமான நிலையங்களும், அனைத்து மின் உற்பத்தி நிலையங்களும் இன்றைக்கு யாரா வாங்குறதுன்னா அதானி. அதுதான் இன்னைக்கு பாண்டிச்சேரி நடந்திருக்கு. உங்களுக்கு நல்லது செய்தாரா? மின்சாரம் பயன்படுத்தினால் ப்ரீபெய்ட் சொன்னார் பார், நீ ஏற்கனவே பணத்தை கட்டிடணும், 1000மோ 2000மோ 5000மோ கட்டிடணும். அந்த 5000 ரூபாய் தீர்ந்தா உடனே மின்சாரம் கட்டாயிடும். திருப்ப நீ பணம் போட்டாதான் மின்சாரம் வரும். சரி, இதுவே ஒரு அயோக்கியத்தனம். இங்க சொன்னார், எப்படி நீ அதை தனியாருக்கு கொடுக்க போற? தனியாருக்கு கொடுக்கும் போது அவன் செலவு பண்ண போறான். நீ ஏன் அரசாங்கத்து பணத்தை எடுத்து 400 கோடி ரூபாய் போட்டு ஸ்மார்ட் மீட்டர் போடுற? நீ ப்ரீபெய்டு பணம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்ட, ஏலம் விட போற. ஏலம் விடும் போது அந்த மின்சாரம் அந்த மீட்டரை அவனே மாத்திக்கிட்டோன்னு அவன் செலவுல விட வேண்டியதானே. ஏன்னா அவன் கொடுத்தா காசு தர மாட்டான். 400 மீட்டர் ஏலம் விட்டா அந்த ஸ்மார்ட் மீட்டர்ல இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஊழல் நடக்குது. ஏன் தெரியும் எங்களுக்கு கேக்குறீங்களா? நாங்க உங்க பிஜேபி உங்க தலைவர்கிட்டயே நாங்க மனு கொடுத்துக்கிறோம். நான் தான் கொடுத்தோம். ஏன்னா எங்க தமிழ்நாட்டில் ஒருத்தர் இப்ப ஒரு மந்திரி, பாவம் ஜெயில இருந்து இருக்கிற ஒரு மந்திரி, ஒரே மந்திரி இந்த இந்தியாவில் தான். அவர் மின்சாரத்துறை அமைச்சர். இங்க எப்படி ஸ்மார்ட் மீட்டர் வச்சீங்களோ அங்க அதே மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி கையூட்டு பெறுவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டது. அதை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நேரடியாக பாரதிய ஜனதாவுடைய உள்துறை அமைச்சரிடம் மனு கொடுத்தோம். ஆளுநரிடத்தில் மனு கொடுக்கப்பட்டது. இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற இந்த பாண்டிச்சேரி மாநிலத்திலே வேக வேகமாக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் தர முடியல. இங்க சொல்றாங்க பொது ஊழியர் ரேஷன் கடையில் இருக்கிறவங்க 6 மாசமா சம்பளம் தரலன்றாங்க. சம்பளம் இல்ல, 45 மாசமா அவன் எப்படி குடும்பம் நடத்துவான்? தற்கொலை தான் பண்ணிக்கணும். ஆனா அவனுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்ல, ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கு மட்டும் 400 கோடி ரூபாய். என்ன அவசரம்? என்ன அவசரம்? அவசியமா அந்த 400 மீட்டர் கொடுத்து 400 கோடி ரூபாய் கொடுத்து ஸ்மார்ட் மீட்டர் போட்டு தனியார்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை இந்த முதலமைச்சர், இந்த பாரதிய ஜனதாவும் இந்த மக்களுக்கு விளக்கணும். நிதி பங்கீடு சொன்னாங்க, சிம்பிளா சொல்றாங்க. நிதி பங்கீடு, நிதி பங்கீடு என்ன? நிதி பங்கீடுல பாண்டிச்சேரி சேர்த்தாங்கன்னா 100 ரூபாய் வந்ததுன்னா 42 ரூபாய் மாநிலத்துக்கு தரணும். தமிழ்நாட்டுக்குன்னா தமிழ்நாட்டில் 100 ரூபாய்னா 42 ரூபாய் கொடுத்தணும். மத்திய அரசாங்கம் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். அதே இங்க தமிழகத்தை இந்த பாண்டிச்சேரி மாநில அந்தஸ்து பெற்றார் நிதி பங்கு மாநில அரசு பெறணும்னு அவசியம் இல்லை. நிதி குழுவிலே இதை சேர்க்கலாம். ஏன் சேர்க்க மறுக்கிறது இந்த பாரதிய ஜனதா? ஏன் அச்சப்படுகிறது? சேர்த்தீர்கள் என்றால் நீங்க வசூலிக்கிற 5000 கோடி வசூல் ஆச்சுன்னா 2500 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்துடும். 10,000 கோடி வசூல் பண்ணா 4500 ரூபாய் உங்களுக்கு வந்துடும். நீ மத்திய அரசாங்கத்தை கையேந்த வேண்டியதில்லை, பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய பணத்தை வைத்துக் கொண்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றலாம். இந்த 40 ஆண்டு காலம் காங்கிரஸ், திமுக, பாரதிய ஜனதா ஆண்டது என்ன நடவடிக்கை எடுத்தது? இங்கேயும் அவர்கள் ஆட்சி, மத்தியிலும் அவர்கள் ஆட்சி. இதுவரைக்கும் ஏதாவது முயற்சி செய்திருக்கிறார்களா நிறைவேற்றுவதற்கு? இல்லை. ஆகவே தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை ஏமாற்றி, மக்களை ஏமாற்றி, உணர்வுகளை தூண்டி, உணர்ச்சிகளை தூண்டி, ஜாதி மதத்தை சொல்லி வாக்குகளை பெற்று ஏமாற்ற பார்க்கிறது. அதே போன்று வேலை வாய்ப்பு, இது மாநில பிரதேசம், யூனியன் பிரதேசம். இங்கு இருக்கின்ற ஜிப்மர் ஆகட்டும், மத்திய பல்கலைக்கழகம் ஆகட்டும், மத்திய அரசாங்கத்துடைய நிர்வாகத்தில் இருக்கின்ற பணி ஆள் எடுப்புல 1% அந்த உள்ளூர் மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதா?
இடஒதுக்கீடு கொடுப்பா. திறமையின் அடிப்படையில் அவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்களா என்றால் இல்லை. என்ன சொல்றாங்க? இந்தியாவிலேயே நிதி ஒதுக்கீடுல அதிகமா உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்கிறோம். என்ன காரணத்தை சொல்றான்? நல்லா புரிஞ்சுக்கங்க. நிதி ஒதுக்கீடுல வளர்ந்த மாநிலம் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத். மகாராஷ்டிரா முதல் மாநிலம், தமிழ்நாடு இரண்டாவது மாநிலம், மூன்றாவது குஜராத் மாநிலம். வளர்ந்த மாநிலம், அதிக நிதி தருகிற மாநிலம், அதிக உற்பத்தி செய்கிற மாநிலம். அவங்களுக்கு எவ்வளவு தர? 42%. மத்திய நிதி அவர் விருப்பம் தான், 1000 500 ஏதோ பிச்சை போடுவோம். ஆனால் பீகார் இந்தியாவிலே மிகவும் பின்தங்கிய மாநிலம், வரி வருவாயில குறைந்த மாநிலம், தொழில் உற்பத்தி கம்மி. ஆனால் அந்த மாநிலத்திற்கு கூடுதலாக மத்திய அரசாங்கம் நிதி தருகிறது. என்ன காரணம் சொல்றாங்க? பீகாரும் யூபியும் மிகவும் பின்தங்கிய மாநிலம், அனைத்து வகையிலும் பின்தங்கி இருக்கிறது. கல்வி, தொழிற்சாலை அனைத்திலும் பின்தங்கி இருக்கிறது. அதனால் அவர்களை வளர்த்து விடுவதற்காக கூடுதலாக நிதி தரோன்றோம். நீயே சொல்ற கல்வியில பின்தங்கி இருக்குது, மற்ற அனைத்திலும் பின்தங்கி இருக்குன்ற. ஆனா போட்டி தேர்வு வைக்கிறோம், ஜிப்மர்ல வேலைக்கு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. இப்ப 6 மாசத்துக்குள்ள இந்தியா முழுக்க எய்ம்ஸ் மருத்துவமனை, இந்தியா முழுக்க இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில 29,000 பேர் வேலைக்கு எடுத்திருக்கிறோம். எத்தனை பேரு? 29,000 பேர். அது எத்தனை பேர் பாண்டிச்சேரி தமிழ்நாடு வந்து பாரு, ஒருத்தன் இருக்க மாட்டான். யாரா வருவான்னு பார்த்தா பீகார், உத்தரப்பிரதேசம், வட மாநிலத்தில். அதுல மட்டும் அவன் முன்னேறி இருக்கிறானா? எப்படி முன்னேறி இருக்கான்? இந்தியாவிலேயே உயர்கல்வியிலே தேசிய அளவை விட, தேசிய அளவு 23% தான். அதை விட தமிழகம் 53% வளர்ச்சி பெற்ற மாநிலம் இந்தியாவிலே. ஆனா அவன் போட்டித் தேர்வுல ஜெயிக்க முடியாதான், பீகார்காரன் ஜெயிப்பான், அவன் வேலைக்கு வரும். பெருக்கிறதுல இருந்து மேனேஜர் வேலை வரைக்கும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் பாண்டிச்சேரிக்கும் வேலை இல்லை. ஒரே உதாரணம், நெய்வேலியில இப்ப ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 1000 பேர் இன்ஜினியர் பதவிக்கு எடுத்த போஸ்டிங் வேலைக்கு எடுத்தாங்க, பொறியாளர் 1000 பேர். அந்த 1000 பேர்ல ஒரு தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது, ஒரு ஆள் இல்லை. அவ்வளவு தமிழ்நாட்டில் யாருமே படிக்கல. இந்தியாவிலே சிறந்த பொறியியல் கல்லூரி கிண்டி ஐஐடி.
மிகப்பெரிய பெருமை வாய்ந்த உலக புகழ்பெற்ற பொறியியல்கள்லாம் இங்கதான் இருக்குது, இங்கதான் படிக்க வரான். ஆனா தமிழ்நாட்டுக்கார கேட்டா அவன் தேர்ச்சி பெறல, வேலை வாய்ப்பிலும் வாய்ப்பு இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா, 10 நாள் போச்சுன்னா தமிழ்நாடு இந்த பேரு இங்க தமிழர்களே இருக்க மாட்டாங்க, மாறிடும், நிலைமைகள் மாறிடும். நாம் இப்போதே விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நிலைமை கைமீறி போயிடும். ஆக இன்றைக்கு ஆளுகின்ற இந்த பாரதிய ஜனதா அரசாகட்டும், அந்த பாரதிய ஜனதா அரசை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற என்ஆர் காங்கிரஸ் ஆகட்டும், ஏன்னா பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சியெல்லாம் கிடையாது, அவனு அடிப்படை உறுப்பினர்லாம் கிடையாது. எல்லாம் இந்த என்ஆர் காங்கிரஸ்ல இருந்து போனவன், இந்த காங்கிரஸ்ல இருந்து போனவன், நாராயணசாமி பிடிக்காம போனவன், இந்த என்ஆர் பிடிக்காம போனவன், அவன் தான் போய் சேர்ந்துருக்கிறான். யாரும் பாரதிய ஜனதாலாம் கிடையாது, சும்மா எல்லாம் லேபிள் ஒட்டிக்கினானுங்க. ஆனால் இன்றைக்கு மத்தியிலையும் ஆண்டு கொண்டு, இங்கே பாண்டிச்சேரியிலையும் ஆட்சி ஆண்டு கொண்டு இன்னமும் இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் மாநில அந்தஸ்தை பெற்றுத் தருவோம், மாநில நிதிக்குழுவிலே நாங்கள் சேர்ப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பித்தலாட்டத்துக்கு, இந்த நாடகத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் உங்களுடைய உரிமைகளை, இந்த பாண்டிச்சேரியுடைய மக்களுடைய உரிமைகளை தெளிவாக மத்திய அரசாங்கத்திலே, நாடாளுமன்றத்திலே போராடி பெறுகின்ற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க இங்கதான் கத்தி வீசுவாங்க. யாரு? காங்கிரஸ், திமுக, என்ஆர் காங்கிரஸ், பிஜேபி. இங்கதான் கத்தி வீசுவாங்க. அட்டை கத்தி இங்கதான் வீசுவாங்க. டெல்லியில ஒன்னும் வீச மாட்டாங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்த போதும், பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருந்த போதும், காவேரி பிரச்சனையிலே தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கப்படுகின்ற போது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நாடாளுமன்றத்தை முடக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காத இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஆகவே இந்த மாநில உரிமை மத்திய பாண்டிச்சேரிக்கு மாநில உரிமை பெறப்பட வேண்டும் என்றால், மாநில நிதிக்குழுவிலே இடம்பெற செய்யப்பட வேண்டும் என்றால், பொதுத்துறை நிறுவனங்களிலே இங்கிருக்கிற உள்ளூர் பாண்டிச்சேரியுடைய உள்ளூர் படித்த மாணவ மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட உரிமைகளை உங்களுக்கு பெற வேண்டும் என்றால், அந்த போராடி பெற வேண்டும் என்றால், பெறுகின்ற பெற்றுத் தருகின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இரட்டைலை இரட்டைலை இரட்டைலை. ஆகவே தேர்தல் நேரத்திலே தயவு செய்து பாண்டிச்சேரி வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய உரிமைகளை பெற வேண்டும் என்றால், பாண்டிச்சேரி வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், நீங்கள் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து நாடாளுமன்றத்திலே பாண்டிச்சேரியுடைய குரல் ஓங்கி ஒலிக்க இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.